Hello friends, welcome to Suba Saran family. இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, என்னுடைய சி செக்ஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? இதோடைய இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவதுங்க, சி செக்ஷன்னாலே எல்லாருக்குமே சொல்கிறேன், சி செக்ஷன் ஃபஸ்ட்டு ரெண்டு குழந்தைங்களோட நிறுத்திக்கோங்க. ஏச்சிங்கன்னா மூணாவது குழந்தை ரொம்ப ரிஸ்க்கு, சரிங்களா? ஏன் இதை சொல்கிறேன்னா, எனக்கு மூணு குழந்தைங்குமே வந்து சி செக்ஷன் தான். இப்போ எனக்கு மூணாவது குழந்தை பிறந்திருக்கு. ரிஸ்க்குன்னு சொல்கிறீங்களே, நீங்கள் ஏன் பெற்றுக்கிறீங்கன்னு கேட்டுருக்கலாம், கேட்கலாம் நீங்கள். ஏன் சொன்னால் எல்லார் வீட்லேயுமே சொல்கிற காரணமே தான். எங்கள் ஹஸ்பண்ட் வந்து ஒருத்தர் தான், எனக்கு பையன் ஒன்று ஒரு பொண்ணு ஒன்று. ஃபஸ்ட்டு ரெண்டு பசங்க. நான் தான் தனியாகிட்டேன், என் பையன் தனியாக இருக்கக்கூடாது, இன்னொரு பொ பொண்ணாவது பையனாவது இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி எனக்கு கன்வின்ஸ் பண்ணி குழந்த பிறந்துருச்சு. மூணாவது குழந்த ஏன் ரிஸ்க்குன்னு சொல்கிறேன்னா, இப்போ நம்ம சின்ன வயசில் நம்மளுக்கு ஒரு அடிப்படுதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ ரத்தம் இருக்கும் உடம்புல, அந்த அடி சீக்கிரம் ஆகிடும், நம்மளுக்கு அவ்வளோவா தெரியாது. ஆமாம் தானுங்களே? அதே மாதிரி தாங்க வயிற்றுல எத் ரெண்டு டைம் கிழிச்சி இது பண்ணாங்க, அதை வலி பொறுத்து. மூணாவது டைமெல்லாம் வலி தாங்க முடியலைங்க. அந்த மருத்து போகிற ஊசி போட்டு ஏன் குழந்தைய எடுத்து இது பண்ண அந்த மருந்து ரிலீஃப் ஆக ரிலீஃப் ஆக வலி தாங்க முடியல. அழுவும் கூடாது, அழுந்தாலும் தலைவலி வந்துடும், அழுவும் கூடாது, அந்த பெயினை சொல்லவும் முடியல, அந்த பக்கம் இந்த பக்கம் திரும்பவும் முடியாது. என்ன பண்ணுறதுனே, என்னடா பண்ணுறது கடவுளே அப்படின்ற மாதிரி தான் எனக்கு ஆயிடுச்சு, சரிங்களா? அதுக்கப்புறம் அது இல்லாமல் இப்போ இன்றைக்கி ஆப்ரேஷன் பண்ணாங்களா, உடனே நாளைக்கே எழுந்துச்சி உக்கார சொல்லுவாங்க. அதாவது அந்த பக்கம் இந்த பக்கம் திரும்ப சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் தான் எந்திரிச்சு உட்கார சொல்லுவாங்க. அதே நம்மளுக்கு ரொம்ப ஆப்ரேஷன் பண்ணுறது ரொம்ப பெயினாக இருக்கும். அதுலேயே எந்திரிச்சு உக்காருங்க, திரும்புங்க, ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் கழிச்சுட்டு எந்திரிச்சு நடக்க சொல்லுவாங்க. என் ஃபஸ்ட்டு ரெண்டு குழந்தைங்க நிஜமாக எனக்கு அவ்வளோவா தெரியலைங்க. நான் சீக்கிரமாக நடக்க ஆரம்பிச்சிட்டேன். அதாவது நட அந்த டூ த்ரீ டேஸ் நடக்க சொல்லுவாங்களா, அப்போ எனக்கு வலியை பொறுத்துட்டு அப்படி நடித்தேன், நடக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் அவ்வளோவா வலி தெரில. ஆனால் மூணாவது குழந்தைக்கு எனக்கு எட்டு நாள் ஆகி கூட என்னால் சரியாக நடக்க முடியலைங்க. எட்டு நாள் ஒம்பது நாள் கழிச்சு தான் வீட்டுக்கு அனுப்புவாங்க. அப்போ கூட என்னால் சரியாக நடக்க முடியல, உக்கார முடியல. ஸ்டிச்சஸ்ஸு அங்கே தையல் போட்டிருப்பாங்க இல்லைங்களா, அது எடுத்து கூட என்னால் அவ்வளோ அந்த உக்கார முடியாமல் நிமிர ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதுக்கு தான் சொல்கிறேன், மூணாவது குழந்த வேணாம், ரெண்டு குழந்தையோட நிறுத்திக்கோங்க. அது இல்லாமல் நமக்கு பேக் பெயின் இதுக்கு முன்னாடி இருந்திருக்காது. இப்போ இந்த மூணாவது குழந்தை எனக்கு ரொம்ப பேக் பெயினாக இருக்குது. வெயிட்டே எதுவும் என்னால் தூக்கி செய்ய மு வெயிட் தூக்க முடில, தண்ணி எடுக்க முடில, குடம் தூக்க முடில. அப்படியே எடுத்து செஞ்சாலும் எனக்கு அதனால் இடுப்பு வலி இடுப்பு வலி எனக்கு இடுப்பு வலியில் படுத்துக்கிறேன். இருக்கிற குழந்தைங்களையும் பார்க்க முடியாமல், நம்ம குழந்தையே நம்ம சரியாக பார்க்க முடியாமல் உடம்பு ரொம்ப இதாகிடுதுங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க, சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன், ரெண்டு குழந்தையோட நிறுத்திக்கோங்க. மூணாவது குழந்த தவிர்க்கவே முடியாத காரணத்தால் பெ பெற்றுக்க வேண்டிய காரணமாக இருக்குது. இல்லை டூ குழந்தைங்களே போதும் அப்படின்றவங்க கண்டிப்பாக டூ குழந்தையோட நிறுத்திக்கோங்க. சரிங்களா? என்னோடய தகவல் பிடிச்சிருந்துச்சுன்னா, என்னோடய வீடியோவும் பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.